இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அன்புமணி அவர்கள் 100 நாள் நடைப்பயணம் தமிழ்நாட்டில் நடத்தினார். திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் தரப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டாளி மக்கள் கட்சியை ஒழிக்கின்ற வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்ப காலத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணம் செய்து பல முறை பாட்டாளி மக்கள் கட்சியின் எம்எல்ஏவாக இருந்து 25 ஆண்டுகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருந்து மருத்துவர் ஐயா சொல்கின்ற அத்தனை வேலைகளையும் சரியாக செய்த பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி அவர்களை ஏன் கட்சியை விட்டு நீக்க கூடாது என்று விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதாக இன்றைக்கு சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. விளக்கம் கேட்டது நோட்டீஸ் அனுப்பியவர்கள் யார் என்று பார்த்தால் அவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்களால் நீக்கப்பட்டவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் GK மணி அவர்களை ஏன் கட்சியை விட்டு நீக்க கூடாது என்று கேட்பதற்கு முதலில் அவர்களுக்கு உரிமை இருக்கிறதா என்று அவர்கள் சிறிதேனும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு சிந்திக்கும் திறன் இருந்திருந்தால் அவர்கள் இந்த அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியை மிகவும் மோசமாக பாட்டாளி மக்கள் கட்சி வலிமை இழந்து போவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டு, அன்புமணி அவர்கள் மீது டெல்லியிலே இருக்கின்ற காவல்துறையில் புகார் கொடுத்தார்கள், அதனால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். GK மணி அவர்கள் அன்புமணி அவர்களை பற்றி பேட்டி கொடுத்து விட்டார், அது கட்சி கட்டுப்பாட்டை மீறிய செயல், ஆகவே GK மணி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஏன் எடுக்க கூடாது என்ற பதிலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். உள்ளபடியே அன்புமணி அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் வக்கீல் பாலு போன்றவர்களும் இந்த கட்சியில் இருப்பதற்கே தகுதியற்றவர்கள். அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பக்கூடிய இடத்தில், அவர்களுடைய விளக்கம் கேட்கக்கூடிய இடத்தில் தான் GK மணி அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் விளக்கம் கேட்கிறார்களாம். இதை கேட்டவுடன் தமிழ்நாட்டு அரசியல் தெரிந்தவர்கள் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள், கிண்டலடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அன்புமணி தரப்பை கேலி செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்புமணி அவர்கள் மீது GK மணி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டை இதுவரை அவர்களால் மறுக்க முடியவில்லை. GK மணி அவர்கள் பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் அன்புமணி அவர்களை பற்றி சொன்ன செய்தியை அது தவறான செய்தி என்று நினைத்திருந்தால், அந்த செய்தி தவறாக இருந்திருந்தால் அவர் கொடுத்த குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்க வேண்டும்.
அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை அபகரிக்க நினைக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலையத்தில் GK மணி அவர்கள் டெல்லியிலே புகார் கொடுக்கிறார் என்று சொன்னால், இவர்கள் காவல் நிலையத்தை அணுகி, இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எங்களால் எந்த இடையூறும் இல்லை, நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த ஒரு தவறான முன்னுதாரணத்தையும் தந்துவிடவில்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் அழிக்க முற்படவில்லை என்று தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு உடனே அவரை கட்சியை விட்டு நீக்குகிறோம், அவரை ஏன் கட்சியை விட்டு நீக்க கூடாது என்று அவருக்கு நோட்டீஸ் அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் முட்டாள்களின் சொர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் பொருள். ஆகவே GK மணி அவர்களை கட்சியை விட்டு நீக்குவதற்கோ, அவரிடம் விளக்கம் கேட்பதற்கோ, அன்புமணி தரப்பில் இருப்பவர்களுக்கோ அல்லது அன்புமணிக்கோ அல்லது பனையூரில் இருக்கின்றவர்களுக்கோ எந்த விதத்திலும் உரிமை இல்லை, தகுதி இல்லை. GK மணி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால், அவரிடம் விளக்கம் கேட்க வேண்டும் என்றால், அது மருத்துவர் ஐயா ஒருவருக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. மருத்துவர் ஐயாவுக்கு இருக்கின்ற உரிமையை பறிப்பதற்கு இங்கே யாருக்கும் தகுதி இல்லை, அருகதை இல்லை, உரிமை இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நிதர்சனமான உண்மை. திமுக ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று நடைப்பயணம் நடத்தியவர்கள் திமுக ஆட்சியை விட்டு விட்டார்கள். திமுகவிற்கு எதிராக பேசுவதை விட்டு விட்டார்கள். தமிழக அரசியலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை அப்புறப்படுத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயாவின் உடன் யார் இருந்தாலும், யாரெல்லாம் வலிமையாக நிற்கிறார்களோ, யாரெல்லாம் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களை முதலில் ஒழிக்க வேண்டும். அவர்களை எல்லாம் அரசியலிருந்து ஒழித்து விட்டால், அவர்களை எல்லாம் அரசியலிருந்து அப்புறப்படுத்தி விட்டால், அதற்கு பிறகு மருத்துவர் ஐயாவை செயல் இழக்கை செய்து விடலாம், அவரை அமைதியாக தைலாபுரத்தில் அமர வைத்து விடலாம். ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியை அவர்கள் கபலீகரம் செய்து கொள்ளலாம். பாட்டாளி மக்கள் கட்சியை கபலீகரம் செய்து கொண்டு அவர்கள் யாரோடு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், அவர்கள் சுகமாக இருக்கலாம், அவர்கள் செல்வ செழிப்பிலே திளைக்கலாம் என்பதற்காக திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழக அரசியலிருந்து அப்புறப்படுத்துகின்ற நிகழ்ச்சியை தான் பனையூரிலே இருக்கின்ற அன்புமணி ஆதரவாளர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ அன்புமணி அவர்களும் அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் கௌரவ தலைவர் GK மணி அவர்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறார்கள். அந்த நோட்டீஸை GK மணி அவர்கள் ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக கூட பொருட்படுத்தவில்லை, அதை அவர் காதிலேயே வாங்கவில்லை. இவர்கள் நோட்டீஸுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆகவே வேண்டுமென்றே அவர்கள் தன்னை இன்றைக்கு ஏதோ ஒரு பெரிய மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் சக்தியும் இல்லை, அரசியலில் அவர்களிடம் எதுவும் இல்லை, அவர்கள் பின்னால் தொண்டர்களும் இல்லை, ஓட்டும் இல்லை. ஆகவேதான் இவர்கள் நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.